மூணாறில் KSRTC யின் இரட்டை மாடி பேருந்து விபத்துக்குள்ளானது. தேவிகுளம் இரைச்சல்பாறை அருகே சாலையோரத்தில் கட்டுப்பாட்டை இழந்து இடித்து நின்றது. பயணிகள் யாருக்கும் காயங்களின்றி தப்பினர். சுற்றுலா பயணிகளை ஏற்றி மூணாறு நோக்கி வரும் வழியில் விபத்து ஏற்பட்டது. மூணாறில் சுற்றுலா பயணிகளுக்காக சைட் சீன் சர்வீஸ் நடத்துகின்ற KSRTC யின் இரட்டை மாடி பேருந்துதான் மாலையில் விபத்துக்குள்ளானது. தேசிய நெடுஞ்சாலையில் தேவிகுளம் இரைச்சல்பாறை அருகே வைத்து விபத்து ஏற்பட்டது. வாகனத்தின் கட்டுப்பாடு இழந்ததோடு சாலையோரத்தில் பேருந்து காத்திருப்பு மையத்தில் இடித்தது. தொடர்ந்து சாலையோரத்தில் இருந்த மண் திண்டில் இடித்து வாகனம் நின்றது.
ஆப்போசிட்ல இங்கே நின்று, ஓகேவா? அங்கேருந்து நேராக நல்லா விரட்டி பஸ் நல்லா ஸ்பீடு ஸ்பீடு நல்லா ஸ்பீடில் வந்த பஸ்ஸு ஃபஸ்ட்டு இடத்துல வந்து இந்த இடத்துல ஷேக் ஆச்சு. ஷேக் ஆனதை அடுத்த செகண்டில் வந்து நேராக அங்கே விட்டாங்க. அதோட வண்டி ஆப்போசிட் அந்த சோலையில் போயிருச்சு. அதுலேருந்து ஏறின வண்டி யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி ரிவர்ஸ் எடுக்கணும்னு பார்த்தா ஆள் எல்லாமே வந்துருச்சு. ஆப்போசிட்டில் சா சாறு கட்டை வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. கூப்பு காடு நாலு பேர் ஹிந்தி பையன் மாதிரி உட்காந்துருந்தாங்க. ஓகேவா? இதுக்கு இடையில எந்த வண்டியும் வரல, எந்த ஒரு இதுவும் இல்லை. முழுக்க முழுக்க இது வந்து டிரைவரோட மிஸ்டேக் இது.
எதிர் திசையிலிருந்து வரும் வாகனத்தில் இடிக்காமல் இருப்பதற்கு முயற்சிப்பதற்காகவே கட்டுப்பாடு இழந்து வாகனம் விபத்துக்குள்ளானதாக வாகனத்தை ஓட்டிய ஓட்டுநர் தெரிவித்துள்ளார். News bureau, Munnar.